ஓ முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய நேரம் இது. தடையாய் இருந்த விஷயங்கள் எல்லாம் தானாக விலகி உன்னுடைய முன்னேற்றம் என்பது இன்றைய தினத்தில் இந்த முருகனால் உறுதி செய்யப்பட்டு இருக்கின்றது. எந்த விஷயமெல்லாம் உன் மனதை பாதிப்படைய செய்ததோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பத்தை தொலைக்க செய்ததோ, அந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து ஒரேடியாக நான் துரத்தி அடிக்க இன்றைய தினத்தில் உன்னை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். அவசர அவசரமாக உன்னை தேடி வந்ததற்கு அவசியம் இருக்கின்றது என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் என்பது ஏராளம். எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாக முடிய வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் அந்த நிகழ்வுகள் நடக்காததால் ஏமாந்தும் போயிருக்கின்றாய். இனி எல்லா விஷயங்களும் உனக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காமல் உன் மனதை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் உன் வாழ்வை வந்து அடையும். உன்னுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய அழகு உன்னுடைய வாழ்க்கையை அலங்கரிக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் நான் வைத்து விட்டேன். தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் தொடர்ந்து சந்தித்திருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி பல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கண்டு ஆச்சரியப்பட போகின்றது. எப்படி முருகா இதெல்லாம் சாத்தியமானது, முடிந்து போனது என்று நினைத்தேனே, ஆனால் துளிர்விக்க வைத்து விட்டாய். உன் மீது எனக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கின்றது என்று என்னுடைய செல்ல பிள்ளையாகிய நீ அனைத்தையும் உன் வசமாக்கக்கூடிய அளவிற்கு இனி அனைத்து திறமைகளையும் நீ வெளிக்கொண்டு வருவாய். சக்தியான மனநிலையை உனக்குள் நான் உருவாக்கி தருவேன். பலவீனங்களை எல்லாம் உன்னை விட்டு விலகும்படி செய்வேன். நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கும்படியும் செய்வேன். தீமைகளிலிருந்து உன்னை விலக்கி வைத்து நன்மைகளில் எப்பொழுதும் நீ இருக்கும்படி நான் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். எப்பொழுது எல்லாம் தீமையை நாடி தேடி உன்னுடைய வாழ்க்கை செல்ல துடிக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் அக்கணம் முதல் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்து அந்த தீமைகளை எல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி வைத்து நன்மைகளை நீ வாழ துடிப்போடு இருக்கும்படி நான் உன்னிடத்திலும் மாற்றத்தை கொண்டு வருவேன். தேவைப்படுகின்ற இடங்களில் மாற்றத்தை கொடுத்து, துணிச்சலை கொடுத்து, தைரியத்தை கொடுத்து முடிவெடுக்க வேண்டிய விஷயங்களை சரியான வகையில் நீ முடிவெடுக்கும்படி நான் உன்னை ஆயத்தப்படுத்தவும் செய்கின்றேன். என் அன்பு குழந்தை, அவசியம் இல்லாத விஷயங்களுக்கு எல்லாம் நீ அவசரப்பட்டு கொண்டு இருக்காதே. நேரமும் காலமும் வரும்பொழுது தானாக அனைத்தும் கூடி வரும். ஆசையும் கோபமும் தான் உன்னுடைய வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய தீய சக்திகள். அவை இரண்டையும் விட்டுவிடு. அளவுக்கு அதிகமான ஆசையும் வேண்டாம், அளவுக்கு அதிகமான கோபமும் வேண்டாம். இரண்டுமே வாழ்க்கையை கெடுத்துவிடக்கூடியது.
நியாயமான ஆசைகளோடு நிதானத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்தால் போதும். உன் வாழ்விற்கு எந்த சந்தோஷம் கிடைக்க வேண்டுமோ அந்த சந்தோஷம் தானாகவும் கிடைக்கும். நீயாக தேடி எதையும் செல்ல வேண்டியது இல்லை. உன்னை தேடி தானாக அனைத்தும் வரும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை தங்க ஜரிகை போல நான் மின்ன வைக்கப் போகின்றேன். நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காமல் எல்லாவற்றையும் சரியாக செலவழிக்க எப்பொழுதும் நீ முயல வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்து பயப்படாதே. யாம் இருக்க பயம் எதற்கு? உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிக உயரிய நிலையை விரைவில் அடையப் போகின்றாய். அத்தனை துன்பங்களையும் துரத்தி அடித்து நீ நினைத்தவரை உன்னை மகிழ்ச்சியாய் வாழ வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து உன்னை தேடி வந்து விட்டேன். இனி எல்லாம் ஜெயம்தான் உன்னுடைய வாழ்க்கையில். நதி போல ஓடிக்கொண்டே இருக்கப் போகின்றாய். உன்னுடைய வேலைகளை சரியாக செய்ய பழகியும் கொள்வாய். உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். நல்லதே நடக்கும்.